வணக்கம். அன்பே மொழி. கோபமாக இருக்கின்ற போது கோபத்திற்கு ஆதரவாக நீங்கள் எதையும் செய்யாதீர்கள். கோபத்திற்கு தீனி போடும் விதமாக உரக்க கத்தாதீர்கள். கோபத்தை, அடுத்தவர்களின் கோபத்தை தூண்டும் வகையில் கோபமாக பேசாதீர்கள். அப்படி பேசினால் நீங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வேண்டி வரும். மிகப்பெரிய உடல்நலக் கோளாறை சந்திக்க வேண்டி வரும். மிகப்பெரிய உறவை நீங்கள் அந்த நேரம் இழக்கக்கூடும். மிகப்பெரிய காலத்தை நீங்கள் இழக்கக்கூடும். நீங்கள் கோபமாக இருக்கின்ற போது உங்களை கவனிக்க தொடங்குங்கள். அமைதியாக அமருங்கள். முதலில் சிறிதளவு நீரை பருகிவிட்டு உங்களை நீங்கள் கவனிக்க தொடங்குங்கள். உங்களின் இரத்த நாளங்கள் எவ்வளவு வேகமாக துடிக்கின்றன, உங்களது இதயம் எவ்வளவு வேகமாக துடிக்கின்றது, உங்களுடைய கைகள் எவ்வளவு விரைவாக படபடத்து துடிக்கின்றன என்பதனையெல்லாம் கவனித்து கொண்டு சிறிது நேரம் அமர்ந்திருந்தால் கோபம் உங்களை அறியாமல் குறைந்துவிடும். அதன் பிறகு அந்த எண்ணத்தை நீங்கள் முழுவதுமாக கைவிட்டுவிட்டு நீங்கள் வெறுமனே மிக எளிதான இலகுவான மனத்துடன் அந்த இடத்தில் அமர முடியும். மீண்டும் உங்களை தெளிந்த நிலையில் அந்த கோபத்தை நினைத்து பார்க்கின்ற போது உங்களுக்கு அறியாமலே நகைப்பு வரும். நாம் தான் இப்படி நடந்து கொண்டோமா என்று. எல்லோருக்கும் கோபம் வரும். அதை மிக எளிமையாக கையாண்டு விட்டால் நிறைய சிக்கல்களிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். இந்த சின்ன சின்ன தவறுகளை சரி செய்து கொள்கின்ற போது வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது விரைவாக நடக்கும். முன்னேற்றம் என்பது இன்னும் நாம் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே அந்த வெற்றியை தொட்டுவிடக்கூடும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருங்கள். கோபத்தை கைவிடுங்கள். நன்றி.